கோவை தடாகம் சாலை கணுவாய் அருகே உள்ள சிபிசி சாய் அவென்யூ பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வழித்துணை விநாயகர் திருக்கோவிலில் ஏழாம் ஆண்டு வருடாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் சுற்றுப்பகுதியிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவை தடாகம் சாலை கணுவாய் அருகே உள்ள சிபிசி சாய் அவென்யூ பகுதியில் உள்ளது அருள்மிகு ஸ்ரீ வழித்துணை விநாயகர் திருக்கோவில். இக்கோவிலில் ஏழாம் ஆண்டு வருடாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஏழாம் ஆண்டு வருடாபிஷேகத்தை ஒட்டி அதிகாலை மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை, மகேஸ்வர பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஹோமகுண்டத்திலிருந்து கலசங்கள் கோவிலை சுற்றி எடுத்து வரப்பட்டு கோவிலில் அமைந்துள்ள கணபதி, தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்மன் மற்றும் மூலவருக்கு புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து அலங்கார பூஜைகள் செய்யப்பட்டு சுவாமிக்கு படையலிட்டு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து மகா அன்னதானம் நடைபெற்றது. மாலை நூத்தி எட்டு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை மாலை வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இதில் சுற்றுப்பகுதியிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வழித்துணை விநாயகர் கோவில் கமிட்டியினர் செய்திருந்தனர்.